Aadukalam cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட நேர்காணல் பேசுவதற்காக சினிமா அம்சகர் திருமிகு cheguvera jaisanker அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
manmathaleelai அப்படின்னு ஒரு பழைய படம்.
ம்
அந்த பழைய படத்துக்கு வந்து கமல் நடிச்சிருக்கிறாரு அப்படின்னதுமே அது ஒரு செம்ம மவுசு அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது.
ம்
கமல் அவர்கள் நடித்த அந்த நடிப்பை பார்த்துட்டு ரஜினிகாந்த் அவர்கள், தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி பாலச்சந்தர் அவர்கிட்ட வந்து போய் சண்டையெல்லாம் போட்டு, அவருக்கு மட்டும் இப்படியாப்பட்ட படங்கள் மட்டும் கொடுக்குறீங்க, எனக்கு இந்த மாதிரிலாம் படம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப ஒரு படத்தை அவருக்கு கொடுத்துருந்துருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இன்றைக்கி அந்த படத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம்.
ம் அதாவது என்ன, நீங்கள் கேள்விப்பட்ட தகவல் வந்து உண்மைதான்.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
அது வந்து முழுமையான தகவல் என்னன்றதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்கிறது வந்து கேட்டால் அது மேலோட்டமாக அது சொல்கிறீங்க. உண்மையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் படம் வந்து ரஜினி அவர்களுக்கு வந்து அபூர்வ ராகங்கள். அதில் வந்து ஹீரோ யாருன்னு கேட்டிங்கன்னா கமல் தான் வந்து ஹீரோ. ஆனால் அவர் வந்து ஒரு ஒரு முதல் அறிமுக காட்சி ஸ்ருதி பேதம்னு சொல்லிட்டு ஒரு காட்சியில் தான் அறிமுகம் ஆவார். ஸ்ருதி பேதம்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ராகத்தில் வந்து இடையில குறுக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வந்து அபசகனமாக ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அதுக்கு பேர் தான் வந்து ஸ்ருதி பேதம்னு சொல்லுவாங்க. ராகத்தோட பேர், அதுக்கு பேர் அபசகனம் தான் கிட்டத்தட்ட. அந்த மாதிரி வந்து ஒரு ராகமாக அறிமுகப்படுத்தும் போது பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து ஸ்ருதி பேதம்னு சொல்லி தான் அந்த கேரக்டரே அறிமுகப்படுத்துவாங்க. ஒரு இசை நீண்ட நேரம் ஒரு பாடல் பாடிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குறுக்கில் இவர் வந்து நிற்கிற மாதிரி இருக்கும் அந்த படத்துலேயே. அந்த மாதிரி வந்து ஒரு கேரக்டர். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த படங்கள் வந்து பாலச்சந்தர் படங்களே நிறைய படங்கள் நம்ம எடுத்துக்க முடியும். அது தப்பு தாளங்களா இன்னும் பல படங்கள் நம்ம எடுத்துக்க முடியும். பாலச்சந்தர் படம் மட்டுமே இல்லாமல் இன்னும் சில பேர் எடுத்த பல படங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து ரஜினிக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹீரோ அல்லது ஒரு ப்ளே பாய் கேரக்டர்லாம் இருக்காது. ஒரு தியாகம் பண்ணுற மாதிரி இருக்கும், சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா வந்து ஒரு வில்லன் கேரக்டர் மாதிரி அப்படி இருக்குமே தவிர ஒரு ப்ளே பாய் கேரக்டர் வந்து இருக்கவே இருக்காது. கமல் வந்து பார்த்திங்கன்னா எல்லா படத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ப்ளே பாய் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு காதல் மன்னன் அப்படி தான் இருக்கும். இவருக்கு காதலிக்கவும் வாய்ப்பு கிடைக்காது ரஜினிக்கு. வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு வகையான ஒரு வில்லன் கேரக்டராக இருக்கும், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு தியாகம் பண்ணுற மாதிரி கேரக்டராக இருக்கும், அப்படி தான் இருக்கும். அது காதலிக்கவே முடியாத மாதிரி ஒரு கேரக்டராக இருக்கும், அப்படி தான் இருக்கும். இதில் குறிப்பாக மன்மதலீலை என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ளே பாய் கேரக்டர் தான் முழுக்க ஒரு விமனேஸ்வராக தான் வந்து அதில் நடிச்சிருப்பார். ஒரு பெண் பித்தராக தான் வந்து கமலை காட்டியிருப்பாங்க. அவர் ரொம்ப தத்ரூபமாக நடிச்சிருப்பார். அதனால தான் அவருக்கு வந்து காதல் மன்னன் பேர் வந்து கூட கமலுக்கு வந்தது கேட்டோன்னா காதல் மன்னன் அதாவது காதல் மன்னன்றது வந்து ஜெமினி கணேசன், இவர் காதல் இளவரசன் அழைக்கப்பட்டார். அதுக்கப்புறம் ப்ரொமோட் ஆகி வந்து காதல் மன்னனாக கூட ஆகிட்டார். காதல் மன்னன் சொன்னால் அது வந்து ஜெமினி கணேசன் தான். ஏன்னா அவர் அந்த காலத்தில் வந்து கேட்டால் முழுக்க முழுக்க காதல் படங்களே தான் நடிப்பார். என்ன ஒரு கட்டத்துக்கு மேலே இவர் காதல் இளவரசனாக இருந்தார், அதுக்கப்புறம் காதல் மன்னனாக ஆகிட்டார். யார்? கமல். அப்போ இந்த மாதிரி வந்து சில காட்சிகள் உமனேஸ்வர் கேரக்டர் காட்சி வரும்போது ரஜினி கடுப்பாயிட்டு நேராக போய் பாலச்சந்தர் போய் கேட்டாராம், அவனுக்கு மட்டும் இந்த மாதிரி கேரக்டர்லாம் கொடுக்குறீங்க, எனக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சாமியார் மாதிரி இல்லை இந்த மாதிரி, அதாவது கேட்டால் வந்து காதலிக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடையாது, கற்பழிக்கவும் வாய்ப்பு கிடையாது, இப்படி தான் எனக்கு கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி கமல் போயிட்டு, அதாவது பாலச்சந்தர்கிட்ட போயிட்டு வந்து ஆதங்கப்பட்டிருக்கிறார், ஒரு உரிமையோட ஒரு கோவப்பட்டிருக்கிறாரு. சரி பாலச்சந்தர், சரி உனக்கு என்னடா பிரச்சனை இப்போ அப்படின்னு. இல்லை விமனேஸ்வர் கேரக்டர் அவருக்கு மட்டும் அந்த மாதிரி கொடுத்துருக்கீங்களா, எனக்கு மட்டும் எப்படி கொடுத்தீங்கன்னா? சரி இனி வாழ்க்கையில் இனி சினிமாவில் வந்து இப்படிப்பட்ட விமனேஸ்வரை யாருமே வந்து பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரை வந்து ரஜினி அவர்களுக்கு வந்து தலைவர் ரஜினி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதுதான் நெற்றிக்கண் படம். நீங்கள் நெற்றிக்கண் படத்தை பார்த்தீங்கன்னா இதுலையாவது வந்து பார்த்தீங்கன்னா கணவனுக்கு துரோகம் செய்துவிட்டு அடுத்த ஆடவர்கிட்ட போகக்கூடிய பெண்களை தான் காட்டியிருப்பாங்க. அவங்கள தான் இவர் ஆட்டையை போடுற மாதிரி இருக்கும். யார்? கமல். எதில்? மன்மதலீலையில். பட் இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா வயசு வித்தியாசமே இருக்காது. எல்லா பெண்களையும் வந்து கேட்டினா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன் வசப்படுத்துகிற மாதிரி கேரக்டர். ஒரு விமனேஸ்வர் ஒரு காட்சியே வரும். என்னென்னு கேட்டிங்கன்னா தசரத மகாராஜாவுக்கு வந்து 1000 பொண்டாட்டியான் அப்படின்னு சொல்லிட்டு மனைவி சொல்லுவாங்க. யார்கிட்ட சொல்லுவாங்க? தசரத சக்கரவர்த்திக்கு 1000 மனைவியான்னு சொல்லிட்டு 1000 பொண்டாட்டியான்னு சொல்லிட்டு, அதெல்லாம் 1000 பொண்டாட்டி 60,000 பொண்டாட்டி ஏதோ ஒரு 60,000 பொண்டாட்டி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க.
மணி. ஆனா 60,000ல சொல்லுவாங்க.
தசரத பொண்டாட்டிக்கு வந்து 1000 பொண்டாட்டி 60,000 பொண்டாட்டி ஏதோ ஒன்று ஒரு வசனம் வரும். அதில் அதுக்கு வந்து ரஜினி வந்து ரியாக்ட் பண்ணுவார். அடேங்கப்பா கொடுத்து வச்சவன் அப்படின்னுவார். இது அடேங்கப்பா கொடுத்து வச்சவனாரு. அந்த மாதிரி படத்தில் வந்து ஒரு ஒரு காட்சியும் பார்த்தீங்கன்னா ஒரு வீணை ஸ்கூலுக்கு போவார். அந்த ஒரு பாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிடுவாங்க. தீராத விளையாட்டு பிள்ளை இவன் சிங்கார மன்மதன் தான் சந்தேகம் இல்லைன்னு ஒரு பாட்டு வரும். அந்த ஒரு பாட்டிலே பார்த்தீங்கன்னா இவர் தசரத சக்கரவர்த்தியாகவே மனைவி சொல்லுவாங்க இல்லையா, தசரத சக்கரவர்த்தி, இவர் தன்னை தசரத சக்கரவர்த்தியாகவே கனவு காண்ற மாதிரி ஒரு பாட்டு. ஸோ அந்த பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அந்த பாட்டில் இவர் பண்ணக்கூடிய அந்த லூட்டிகள் இருக்குல்ல, ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு காட்சி இருக்கும். அந்த காட்சியில் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து அம்மாவை வந்து வந்து என்ன செய்வார் கேட்டிங்கன்னா, அதாவது கேட்டால் மகளை வந்து கையை பாய்ச்சி கையில் இப்படி பண்ணுவார். இன்னொரு பக்கம் கால் வந்து பார்த்திங்கன்னா வந்து அம்மா கிட்ட வந்து அம்மாவுடைய காலில் வந்து இவர் கால் உரசுற மாதிரி ஒரு காட்சி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே விமனைசர்ன்றதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அனுபவிச்சு பண்ணியிருக்கிறார் பாலச்சந்தர் தான் சொல்லணும். ஒரு விமனைசர் என்னெல்லாம் பண்ணுவான், மேனேஜரை வந்து லாங் டூர் அனுப்பிட்டு மேனேஜருடைய மனைவியை போயிட்டு இவர் வந்து புழங்குற மாதிரி இப்படி இந்த அதாவது ஒரு விமனைசர் வந்து என்னெல்லாம் வந்து பண்ணுவான் அப்படின்றத வந்து ஒரு ஸ்கூலில் போயிட்டு ஒரு டீச்சர்கிட்ட எப்படி பண்ணுறது, இப்படி இப்படி எந்த செக்டரையும் விட்டு வைக்க மாட்டார். அப்படி ஒரு ஒரு மோசமானன்றதை விட எப்படி வந்து ஒரு விமனைசர்லாம் வந்து இருப்பான் அப்படின்றத வந்து அப்படியே வந்து ரஜினிக்கு வந்து நடிக்க வச்சிருப்பார். இப்படி தான் இந்த சம்பவம் நடந்தது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு மட்டும் நீ manmathaleelai இந்த மாதிரி ஒரு விமனைசர் தான் கொடுக்குறிய, எனக்கு மட்டும் வந்து கொடுக்கல என்ன மாதிரி கேட்டினா அப்போ வந்து உனக்கு கொடுக்குறேன்.
நீங்கள் சொல்லக்கூடிய ரஜினிகாந்த் அவர்களுடைய நெற்றிக்கண் படத்தில் வந்து டபுள் ரோல் தானே பண்ணியிருப்பார் அவர்.
ஆமாம், டபுள் ரோல்னா அது மகன் கேரக்டர் அவர் பண்ணார். அது எப்படின்னா, இப்போ manmathaleelai படத்தில் வந்து அவர் விமனைசராக நடிக்கிறாரு. ஆனால் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே என்ன கேட்டினா வந்து ஏஜ் உள்ள கேரக்டர் தான். ஏஜ்னா அவர் வந்து ஒரு மிடில் ஏஜ் கூட கிடையாது சொல்ல முடியாது, ஒரு யூத்தாக தான் நடிப்பார். அதில் வில்லன் கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா வந்து முழுக்க முழுக்க வந்து கேட்டினா வந்து அந்த கதை தான் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வில்லன் சொல்ல முடியும். ஏன்னா அந்த மாதிரி வந்து ஒரு பேட் இம்ப்ரெஷன் இவர் மேலே வர மாதிரி, மனைவி மீது வந்து ஒரு பரிதாபம் வர மாதிரி கேரக்டர் தான். இதுவும் கிட்டத்தட்ட அப்படி தான். நெற்றிக்கண் படத்திலும் லட்சுமியோட கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்படியே தத்ரூபமாக நடிச்சிருப்பாங்க. ஒரு விமனேசர் கணவனுக்கு வந்து தன் மனைவியாக இருந்தால் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு லட்சுமி அந்த அளவுக்கு ஒரு அப்ராணியாக இருக்குன்னா ரொம்ப அப்பாவி மனைவியாக தான் நடிச்சிருப்பாங்க. இவர் பண்ணக்கூடிய அந்த லூட்டிகள் எல்லாமே வந்து தன் பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு போராடக்கூடிய ஒரு தாயாக இருப்பாங்க. ஸோ பிள்ளை யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து ரஜினி தான் வந்து மகன். அதாவது லட்சுமிக்கு வந்து பார்த்திங்கன்னா கணவனாக நடிக்கிறது வந்து ரஜினி தான், மகனாகவும் வந்து நடிச்சிருப்பார், வந்து பார்த்திங்கன்னா வந்து ரஜினி நடிச்சிருப்பார். அப்போது பிள்ளைகள்கிட்ட வந்து பிள்ளைகளுக்கு வந்து மகனுக்கும் மகளுக்கும் தன் கணவன் செய்யக்கூடிய இந்த இந்த விமனைசர் இந்த விவகாரங்கள் எல்லாமே வந்து இந்த பெண் பித்தராக இருக்கிறது வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிடக்கூடாது போராடக்கூடிய தாயாக தான் வந்து லட்சுமி நடிச்சிருப்பாங்க. ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க. அதில் லட்சுமியோட கேரக்டர் ரொம்ப பரிதாபத்துக்குரிய ஒரு கேரக்டராக இருக்கும். அதே சமயத்தில் இருக்குன்னா ரஜினி வந்து மகன் ரஜினியாக நடிக்கிறார் இல்லையா, அதில் வந்து இருக்குன்னா ரஜினிக்கு வந்து என்னன்னா இந்த படத்தை நம்ம நடித்தோம்னா முழுக்க முழுக்க ஒரு வில்லன் கேரக்டர் ஆகிட போகுது, ஏன்னா அவ்வளோ மோசமான ஒரு வில்லனாக இருக்கும். அப்போ அதே இடத்துல வந்து தன்னை வந்து அப்பாவை திருத்தக்கூடிய மகனாக வந்து அந்த ரோலும் அவரே பண்ணுவார், ரஜினியே பண்ணுவார். சின்ன இளம் வயசுன்னா இப்போ இன்றைக்கி கீர்த்தி சுரேஷ் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க அம்மா தான் வந்து மேனகா, அவங்க தான் வந்து காதலியாக நடிப்பாங்க. யாருக்குன்னா மகன் ரஜினிக்கு வந்து காதலியாக நடிப்பாங்க. கீர்த்தி சுரேஷ் இருக்காங்களே இப்போது, அவங்களுடைய அம்மா வந்து மேனகா, அவங்க தான் அந்த படத்தில் வந்து ரஜினிக்கு வந்து காதலி கேரக்டர் நடிப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அப்பாவுடைய வந்து காம லீலைகள் ஒரு பக்கம் போயிடும், இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பக்கம் வந்து கேட்டிங்கன்னா வந்து காதலியோட இவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதாவது கேட்டால் காதலிக்கிற ரோல் அப்படின்னு நடிப்பார். அது ஒரு உண்மையிலே நல்லாயிருக்கும், படம் வந்து நல்லாயிருக்கும். அதில் ஒரு சீன் வரும் என்னன்னு கேட்டால், தன்னுடைய அப்பா வந்து திருத்தக்கூடிய ஒரு காட்சியில் வந்து வரும்போது கேட்டால் கோபம் ஆகிடுவார், டென்ஷன் ஆகிடுவார். ஒரு பெண்ணை வந்து பெண் வேடம் போட்டு உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு காட்சி, பெண் வேடம் போட்டு உட்காந்துருக்கிறனா அதில் வந்து ஏமாற்றம் பண்ண ஆண் வந்து பெண்ணோட வந்து ஒரு பெண்ணை வர வைப்பார். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து
ஒரு ஆண் இருப்பாப்ல.
மகன் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும்போது அப்போ ரொம்ப கடுப்பாயிடுவார், ரொம்ப கோபமாக வந்து ஒரு கேட்பார். அப்போ சொன்னார் கேட்டார், லேடி பீடி பீடி ஏதோ ஒரு வசனம் ஒன்று வரும், நல்லாயிருக்கும் அந்த வசனம் கேட்டால். அதெல்லாம் நம்ம பேசக்கூட முடியாது, ரஜினி அவரை மாதிரி பேச முடியுமா லேட்டாது. அப்போ சொல்லுவார் கேட்டால், குடி லேடி பீடி இதாண்டா உன் டேடி அப்படின்னு சொல்லி ஒரு வசனமும் வரும் அதில். ஸோ என்ஜாய் பண்ணியிருப்பார் மனுஷன் யார் ரஜினி. அந்த கேரக்டர்லாம் இன்னொருத்தர் நடிக்கவே முடியாது, அப்படி நடிச்சிருப்பார். வேறு யாராவது இந்த கேரக்டர் நடிச்சிருந்தா எப்படி இருக்குன்னு கேட்டால் கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மன்மத லீலையிலாவது நம்ம கொஞ்சம் கொஞ்சம் போர் அடிக்கும், இவர் பண்ணக்கூடிய அந்த சாட்டைகள் வந்து பொறாமை வரும். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா பொறாமை வராது, சிரிப்பு தான் வரும். ஒரு விமனைசராக வந்தால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பொறாமை. அதை பார்த்தீங்கன்னா வந்து அழகழகாக பொண்ணுங்க இருக்கும், எல்லாம் அடுத்தவங்க முன்னாடி தான் ஆட்டையை போகிற மாதிரி இருக்கும். பட் இதுலேயும் அப்படி தான் இருக்கும். பட் இருந்தாலும் இவரை பார்த்து இவர் பண்ணக்கூடியது வந்து கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடியாகவும் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டுக்கு போயிருந்த இடத்துல வந்து ஒரு கூலிங் கிளாஸ் கொடுப்பாங்க. அந்த கூலிங் கிளாஸை போட்டாக்கா வந்து நியூடாக தெரியுன்ற மாதிரி ஒரு செய்தி. அதை வந்து பார்த்தீங்கன்னா நண்பர் வந்து கொடுக்குற மாதிரி அந்த கூலிங் கிளாஸை போட்டால் நியூடாக தெரியுமான்னு கேட்டால் ஒரு பொம்மையை பார்ப்பார், பார்த்தா அது நியூடாக தெரியும். அது கேட்டால் அதை போட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரிதா வந்து இவருக்கு வந்து ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பெண் அவங்கள வந்து அந்த கண்ணாடியை போட்டு அதுக்கப்புறம் தான் அவங்கள ரேப் பண்ணிடுற மாதிரி ஒரு அதில் காட்சி வச்சுருப்பாங்க. ஸோ இதுதான் நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த மாதிரி வந்து ஒரு ஜாலியான ஒரு கேரக்டராக நடித்தார். ஆனால் இதில் தான் முக்கியமாக கவனிக்கணும், எல்லாருக்கும் சொல்லக்கூடியது என்ன கேட்டால், ஒரு விமனைசராக இருக்கக்கூடாதுன்றதுக்கு கடைசியாக வந்து ஒரு எத்திக்ஸ் சொல்லப்படும் ரெண்டு படத்துலையுமே. மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடாது அப்படின்றத வந்து கடைசியாக வந்து ஒரு எத்திக்ஸாகவே வைப்பாங்க. படம் முழுக்க நீங்கள் வந்து ஜாலியாக இருக்கலாம், சிரிக்கலாம், வந்து பண்ணலாம், வந்து அப்படிலாம் இருக்கலாம். ஆனால் கடைசியில் வந்து முடிக்கும் போது பாலச்சந்தர் வந்து என்னன்னா, ரெண்டு படத்துலையுமே என்ன சொல்லிருக்காருன்னா, மனைவிக்கு வந்து துரோகம் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து முடிச்சிருப்பார். அதுவும் குறிப்பாக manmathaleelai காட்டிலும் netrikan படத்தில் வந்து கடைசியில் வந்து ரஜினியோட அந்த முடிவு தான் வந்து அவர் திருந்துற மாதிரி இருந்தாலும் கூட அவருக்கு ஏற்படக்கூடிய அந்த முடிவு வந்து இந்த படத்தில் வந்து ஒரு என்ன சொல்றேன்னா ஒரு பாசிட்டிவான, ஒரு நெகட்டிவாக சொல்லப்பட்டாலும் கூட பாசிட்டிவான ஒரு கருத்து கேட்டால் மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்றது தான் அந்த கருத்து சொல்லப்பட்டிருக்கும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.